அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் வல்ல ஸ்ரீ சத்குரு சாய்நாதரின் அருளோடும் வராகி எண்ணெயின் அருளோடும் நம் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையுடன் தொடர்ந்து வழிபட்டு கொண்டே வாங்க. இன்றைய பதிவு உங்கள் அனைவருக்குமே மிகவும் பலன் தரக்கூடிய அற்புதமான பதிவுங்க. நாளைக்கு பார்த்தீங்கன்னா, அதாவது ஆடி மாதத்தில் வரக்கூடிய valarpiraipanchami, அது கூட நாகபஞ்சமியும் இருக்குது, garudapanchami. இத்தனை சிறப்பம்சம் பொருந்திய இந்த நாளை எக்காரணத்தை கொண்டும் தவற விட்டுடாதீங்க. பஞ்சமி தினங்களில் வராகி அன்னையை வழிபடுவதின் மூலமாக நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் இருந்த இடம் தெரியாமல் போகும். அதாவது வராகி அன்னையை வழிபட வழிபட வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் முழுவதும் விலகும், கர்ம வினைகள் முழுவதும் நீங்கும். அது மட்டும் கிடையாதுங்க, ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கும்போது மனதார வராகி அன்னையை நீங்கள் பிரார்த்தனை பண்ணும்போது நிச்சயமாக நீங்கள் கூப்பிட்ட குரலுக்கு செவிசாய்க்கக்கூடிய ஒரு அம்மன் யாருன்னு பார்த்தீங்கன்னா வராகி அம்மன். நிறைய நிறைய அற்புதங்களை என்னுடைய வாழ்க்கையில் நிகழ்த்தியிருக்கிறாங்க. நம் வாழ்க்கையில் வரக்கூடிய அவமானங்கள், எதிரிகள் தொல்லை, அதுபோல் பார்த்திங்கன்னா செய்வினைகளை முழுவதும் நீக்கி நல்ல ஒரு மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையை வராகி அம்மன் அமைத்து கொடுப்பாங்க. உங்கள் வாழ்க்கையில் எப்பேற்பட்ட எதிரிகளாக இருந்தாலும் சரி, செய்வனை பில்லி சூனியங்கள் இருந்தாலும் சரி, கிரகங்களால் ஏற்படக்கூடிய தோஷங்களாக இருந்தாலும் சரி, இல்லை ஏதாவது ஒரு வழியில் உங்களுக்கு தொந்தரவு கொடுத்து கொண்டே இருக்கிறாங்க, உங்களை வாழவே விட மாட்டேங்கிறாங்க, உங்களை நிம்மதியாக ஒரு வாய் சாப்பாடு கூட சாப்பிட விட மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நினைக்கிற அனைவருக்குமே இந்த ஒரு வீடியோ வர பிரசாதமாக அமையுங்க. வராகி அன்னையை சில பேர் வழிபடும் போது ரொம்ப கஷ்டத்திற்கு மேலே கஷ்டம் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அது நம்மளுடைய கர்மா கழியுது அப்படின்னு தான் அர்த்தம். முதல்ல அந்த பூமியில் எப்படி கிழங்கு அம்மா அவங்களுடைய மூக்கால் தோண்டி எடுக்கிறாங்களோ அதே போல் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கர்மாக்களை அம்மா தோண்டி எடுக்கும்போது நம்மளுடைய கஷ்டங்கள் அதிகமாக இருக்கிறது போல் தெரியும். ஆனால் கொஞ்சம் காலத்தில் நம்மளுடைய கஷ்டங்கள் முழுவதும் குறைந்து நல்ல ஒரு வளர்ச்சியும் செல்வாக்கையும் வீடும் நிலம் வாங்கக்கூடிய அமைப்பையும் வராகி அம்மன் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. தொடர்ந்து நீங்கள் பஞ்சமி பூஜை செய்யும்போது, நான் முதல் முதல்ல வராகி அன்னையை வழிபடும்போது என்னையும் நிறைய பேர் வராகி அன்னையை வழிபடக்கூடாது, சிலை வைத்து வழிபடக்கூடாது அப்படிலாம் சொன்னாங்க. அப்படிலாம் எதுவுமே கிடையாதுங்க. நம்பிக்கையோட வராகி அன்னையை நீங்கள் வழிபடும்போது அது சிலையாக இருந்தாலும் சரி, ஃபோட்டோவாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு மஞ்சளையே நீங்கள் வராகி அன்னையாக பாவித்து அதை பிடித்து வைத்து வழிபட்டாலும் வராகி அம்மன் உங்களுக்கு நல்லது மட்டும்தான் செய்வாங்க. அதாவது உண்மையான அன்பு, நேர்மையான குணம், பொய் சொல்லக்கூடாது, திருடக்கூடாது, மற்றவர்கள் வாழ்க்கையை கெடுக்கணும் அப்படின்ற எண்ணம் இருக்கக்கூடாது. இப்படி இருக்கும்போது கண்டிப்பாக அது இதெல்லாம் நம்மக்கிட்ட இல்லாத போது நிச்சயமாக வராகி அன்னை நம் பக்கம் இருப்பாங்க, நம் சொல்வதை கேட்பாங்க, நம்ம கேட்டதையும் கொடுப்பாங்க. நம்மளை யாராவது பகைத்து கொண்டார்களோ, இல்லை நம்மளை வந்து நம்ம எந்த பாவமும் செய்யலை, நம்ம எந்த பழியும் நம்ம செய்யலை, ஆனால் நம்ம மீது வந்து ஏதாவது பழி சுமத்தினாலும் இல்லை நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் கொடுத்தாலோ வராகி அன்னை சும்மா விட மாட்டாங்க. அதாவது நம்மளுடைய கண் சிவந்தால் அது வராகி அன்னை பொறுத்து கொள்ள மாட்டாங்க. தன்னுடைய பக்தர்களை இம்சிப்பவர்களின் தலையை கொய்து யாக அக்னியில் இட்டு பொசுக்கி விடுவாள் வராகி அப்படின்னு வராகி மாலையில் நிறைய வரிகள் இருக்குது.
அந்த அளவுக்கு அம்மா நம்மளுடைய வாழ்க்கையில் அற்புதத்தை மட்டுமே நிகழ்த்துவாங்க. அதாவது எதிரிகள் அப்படின்னா நம்ம வீட்டுக்கு அக்கம் பக்கத்தில் இருக்கிற எதிரிகளாக இருந்தாலும் சரி, கிரகங்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, சில பேர் நம்ம நல்லாவே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு செய்வினை பில்லி சூனியம் ஏவல் ஏதாவது செஞ்சுருப்பாங்க. கண் திருஷ்டியாக இருக்கலாம், இல்லை வெளியில் போகும்போது ஏதாவது நம்ம காலில் மெரிச்சிட்டு வந்திருக்கலாம். இந்த பிரச்சனைகள் முழுவதும் நம்ம வாழ்க்கையை விட்டு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நாளைய நாளை எக்காரணத்தை கொண்டும் தவற விட்டுடாதீங்க. நாளைக்கு காலையிலேருந்து இரவு முழுவதுமே பஞ்சமி இருக்குது. நாளைக்கு உங்களுக்கு எப்பொழுது நேரம் கிடைக்குதோ, ராவு காலம் யமகண்டத்தை தவிர்த்து விட்டு உங்களால் எப்போ பூஜை ரூமுக்கு போய் உங்களால் உட்கார முடியுதோ அந்த நேரத்தில் நான் இப்போ சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திர வார்த்தையை நீங்கள் சொல்லி பாருங்கள். அதாவது வராகி அன்னைக்கு முன்னாடி ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுக்கோங்க. அது காமாட்சி அம்மன் தீபமாக இருக்கலாம், இல்லை வராகி அன்னைக்காக நீங்கள் தனியாக ஏதாவது தீபம் ஏற்றுறீங்க அப்படின்னா அந்த தீபத்தையும் ஏற்றி வச்சுக்கோங்க. ஏதாவது மேட்டு பலகை ஏதாவது பெட்ஷீட் மேலே அமர்ந்துக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு எதிரியாக நீங்கள் நினைக்கிறது, அதாவது மனிதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, நோய்களாக இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இல்லை எய்த்த வீடு பக்கத்து வீட்டில் ஏதாவது உங்களுக்கு வந்து தொல்லை கொடுத்து கொண்டே இருக்கிறாங்க, நீங்கள் எதுவுமே பண்ணல ஆனால் உங்களுக்கு தொல்லை கொடுத்துட்டே இருக்கிறாங்க அப்படின்னாலும் சரி, பிஸ்னஸில் ஏதாவது ஒரு எதிரிகள் உங்களை வாழ விடாமல் உங்களை முன்னேற விடாமல் இருக்கிறாங்க, அவங்க உங்கள் வாழ்க்கையை விட்டு விலகணும். எதை நீங்கள் எதிரியாக நினைக்கிறீங்களோ அது உங்களை விட்டு விலகணும் அப்படின்னு மனதார வராகி எண்ணெயை நீங்கள் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஒரு தாம்பலத்தட்டு எடுத்துக்கோங்க. எவர் சில்வர் வேண்டாம், பித்தளை தட்டு இல்லைன்னா மண் தட்டு, எது நீங்கள் ஆராத்தி காட்டுறீங்களோ அதை எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் விபூதியை வந்து அது மேலே வச்சுக்கோங்க. அதற்கு மேலே ஒரே ஒரு சூடம், அது பச்சை கற்பூரமாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து சாதா கற்பூரமாக இருந்தாலும் சரி, அந்த சூடத்தை ஏற்றி வச்சிடுங்க. அந்த தீபம் எரியுது பாருங்கள், வராகி அன்னைக்கு முன்னாடி அந்த சூடத்தை ஏற்றி வச்சிட்டிங்க. அந்த கற்பூர தீபத்தை பார்த்து இந்த ஒரு மந்திரத்தை உங்களால் எத்தனை முறை சொல்ல முடியுதோ நீங்கள் சொல்லலாம். 27 முறை சொல்லலாம், 54 முறை சொல்லலாம், 108 முறை சொல்லலாம், இல்லை ஒரு நிமிஷம் இல்லை ஒரு 5 நிமிஷம் நீங்கள் சொல்லலாம். அந்த தீபம் எரிய எரிய எந்த அளவுக்கு உங்களுக்கு பிரச்சனை இருக்கோ, எந்த அளவுக்கு எதிரிகள் தொல்லை தாங்கலையோ அந்த அளவுக்கு நீங்கள் அதை எரிய விடுங்க. அந்த கற்பூரம் எரிய எரிய இந்த மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இருங்க. அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓம் ஐம் க்ளௌம் ரம் ரம் அக்னிவாராகி மம சத்ருன் பச்சய பச்சய ஸ்வாஹா. ஓம் ஐம் க்ளௌம் ரம் ரம் அக்னிவாராகி மம சத்ருன் பட்சய பட்சய ஸ்வாஹா அப்படின்னு இந்த மந்திரத்தை வராகி அம்மனுக்கு முன்னாடி ஒரு கற்பூரத்தை ஏற்றி அந்த கற்பூரத்தை தீபத்தை பார்த்து அது நல்லா கொழுந்து விட்டு எரியும் பாருங்கள். அந்த தீபச்சுடரை பார்த்து இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். எத்தனை முறை வேண்டுமென்றாலும் சொல்லலாம். மனசுக்குள்ளே உங்களுக்கு யாரால் பிரச்சனையோ, எந்த பிரச்சனையோ, எந்த எதிரிகளால் உங்களுக்கு பிரச்சனையோ அவங்களிடமிருந்து என்னுடைய பிரச்சனைகள் முழுவதும் விலக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள்.
நிச்சயமாக எப்பேற்பட்ட எதிரிகளாக இருந்தாலும் தீயில் அகப்பட்ட பஞ்சு எப்படி எரிஞ்சு போகுதோ அதே போல் அவங்க இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போயிடுவாங்க. உங்ககிட்ட எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டாங்க, உங்களுக்கு எந்த தொந்தரவும் தர மாட்டாங்க. அதை வராகி எண்ணெய் பார்த்துப்பாங்க. அவங்கக்கிட்ட உங்களுடைய கோரிக்கையை நீங்கள் சொல்லிட்டீங்க. சொல்லி முடித்ததுக்கப்புறம் இந்த மந்திரத்தையும் சொல்லிட்டீங்க. அதுக்கப்புறம் வராகி எண்ணெய் உங்களுடைய எதிரிகளை அவங்க பார்த்துப்பாங்க. இதை வந்து நீங்கள் நாளைய நாளை எக்காரணத்தை கொண்டும் தவற விடாமல் இந்த தீபத்தை ஏற்றி நீங்கள் சொல்லி பாருங்கள். நிச்சயம் நல்ல பலனை கொடுத்தே தீரும். ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமென்றாலும் சொல்லலாம். நாளை முழுக்க பஞ்சமி இருக்கிறனால ராகுகாலம் யமகண்டத்தை தவிர்த்து விட்டு சொல்லுங்கள். நாளைக்கு கண்டிப்பாக நான்வெஜ் சாப்பிடாதீங்க. மாதவிடாய் காலத்தில் செய்யக்கூடாது. உங்கள் வீட்டில் யார் இருக்காங்களோ, பெரியவங்க இருந்தால் அவங்க செய்ய சொல்லலாம். இல்லை உங்கள் கணவனும் மனைவியும் யார் இருக்காங்களோ, இல்லை உங்களுடைய அம்மா, மாமனார், மாமியார் யார் இருந்தாலும் அவங்கள தாராளமாக இதை நீங்கள் செய்ய சொல்லலாம். சப்போஸ் யாரும் இல்லாத பட்சத்தில் நாளைய நாளில் உங்களால் இதை செய்ய முடியலன்னா அடுத்த வர பஞ்சமி என்று தாராளமாக நீங்கள் இதை செய்யலாம். அது வளர்பிறை பஞ்சமியாக இருந்தாலும் சரி, தேய்பிறை பஞ்சமியாக இருந்தாலும் சரி, இதை நீங்கள் தாராளமாக முயற்சி செய்து பாருங்கள். நிச்சயம் நல்ல பலனை கொடுத்தே தீரும். நல்லதே நடக்கும். நன்றி.